Hello friends, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணுங்கிறத என்னோடய பிரார்த்தனை. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் இன்றிருப்பு இன்புற்று இருக்க வேண்டும் பராபரமே அப்படின்ட்டு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாரும் இருக்கணும். ஆனால் கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். ஏன்னா கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய ராசிகளை பற்றி பேசுறதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன். கடன் பிரச்சனை ராவணனை வந்து சொல்லும்போது கம்பநாட்டாழ்வார் என்ன சொன்னார்னா, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். ஆக்சுவலாக அந்த காலத்திலே கடன் இருந்திருக்கு, அதனால தான் கம்பநாட்டாழ்வார் சொல்லியிருக்காரு. ராவணனுக்கு அதெல்லாம் கடனே இல்லை. ஆனாலுமே கடன் பட்டால் எவ்வளவு குழப்பம் இருக்குமோ, எவ்வளவு வருத்தம் இருக்கும், எவ்வளவு தடுமாற்றம் இருக்குமோ, அந்த தடுமாற்றத்தை ராவணன் அடைந்தான் அப்படிங்கிறத சொன்னாங்க. அது உண்மையோ பொய்யோ அது வேற விஷயம். ஆனால் கடன் பட்டவர்கள் கலங்குவார்கள் அப்படிங்கிறத நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். இன்றைக்கி கடன் இல்லாமல் இருந்தால் மரியாதை கிடையாது. ஆனால் கடனை ஜாஸ்தி படுத்திக்காதீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடன் பிரச்சனையில் தத்தளிக்கும் ராசிகள் எவை? நீ உங்களுக்கு இருக்கா பார்த்துருங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது வந்து மேஷராசிக்கு தான். ஏன்னா இப்போது இந்த சனி இருக்காரு, அவர் வந்திருக்கிறது வந்து மீனராசி, காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது ராசி. அதாவது ஒரு ஒரு முப்பது ஒரு சைக்கிள் அப்படியே முடிக்க போகிறார், ஒரு சர்க்கிள் அப்படியே முடிக்க போகிறார். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி டிகிரிஸை முடிக்க போகிறார். த்ரீ தேர்ட்டிலேருந்து த்ரீ சிக்ஸ்டி ட்ராவல் பண்ண போகிறார். த்ரீ சிக்ஸ்டி முடிஞ்சதுன்னா ஜீரோ டிகிரி மறுபடியும் மேஷத்துலேருந்து ஆரம்பிப்பார். இந்த டைமில் வந்து எல்லா ராசிக்கும் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுவார். உனக்கு என்ன க பாவம் இருக்குது, இந்த பாவத்துக்கு தண்டனை. உனக்கு என்ன புண்ணியம் இருக்குது, இதுக்கு நல்லது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் மீன ராசியில் இருக்கார். என்னுடைய எனக்கு வந்து நிறைய இந்த மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தவர். அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு வந்து மீன ராசி. ஆனால் அவருக்கு வந்து வசதி வாய்ப்புகளை பெருக்கிட்டே இருக்கார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அப்போ அவர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தோன்னா அவருக்கு யோகாதிபதி தசை நடக்கிறது. ஸோ யோகாதிபதி தசை நடந்தால் இந்த ஏழரை சனியில் கூட பாதிப்புகள் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால் இப்போது கடன் பிரச்சனை இருக்கே அப்படின்னு பார்த்தா, சில ஜாதகங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் பண வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு கடனை காட்டிலும் வருமானம் குறைவாக இருக்கும். அது எந்தெந்த ராசி அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் முதல்ல நிற்கிறது நம்ம மேஷ ராசி நண்பர்கள் தான். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுக்திகள் நன்றாக இருந்தால், அவங்களுடைய லக்னாதிபதிக்கு யோகாதிபதி கிரகங்களுடைய தசாபுக்தி நடந்தாலோ, இல்லை உங்கள் லக்னாதிபதிக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்களின் தசா நடந்தாலோ உங்களுக்கு கெடுதல் நடக்காது. அப்புறம் ஏன் சார் ராசிக்கு சொல்கிறீங்க? பொதுவாக ராசிக்கு உடம்புக்கு தான் சொல்லின்னு இருக்கோம், ஆத்மாவுக்கு சொல்லலை. இது ஆத்மாவுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பொருந்தும். அதனால் லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க, ராசிக்கும் பா பார்த்துக்கோங்க. ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் தத்தளிப்பு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் உள்ள ராசியில் முதல்ல ராசி இருக்கிறது ரா மேஷ ராசி நண்பர்கள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி நண்பர்கள். கும்பராசிக்கு வருமானமே இருக்காது. இருக்கிற வருமானத்தையும் குறைக்கக்கூடிய வகையில் தான் சனி செயல்பட்டு இருக்காரு.
வருமானம் குறையக்கூடிய ராசிகள் யாருன்னா கும்பம் மற்றும் மேஷம் மற்றும் சிம்மம். இந்த இந்த ராசிகளுக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி சம்பந்தப்படுறார். இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். இரண்டாம் இடத்திற்கு இந்த கிரகங்கள் சம்பந்தப்படுறதுனால உங்களுக்கு வருமானம் குறைபடும். ஒன்றா உடம்பு படுத்தி வேலைக்கு போக முடியாது, உடம்பு படுத்தி business பண்ண முடியாது, இல்லாட்டி உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்க, குருட்டு தைரியத்தில் பண்ணியிருப்பீங்க, இதை பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஜிஎஸ்டி கட்டாமல் விட்டுருப்பீங்க, இல்லாட்டி வந்து இன்கம் டேக்ஸ் கட்டாமல் விட்டுருப்பீங்க, ரைடு வரும். அவங்க வந்து அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு நோட்டீஸ் வரும், நீங்கள் இந்த தேதிக்குள்ளே கட்டலை அப்படின்னா உங்களை வந்து உங்கள் ஆஃபீஸை ஜப்தி பண்ணுறோம், இல்லை உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வேலையை விட்டுட்டு, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் குரோம்பேட்டில் சென்னையில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ கான்டாக்டில் இல்லை, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கடந்த ஒரு ஏழு வருஷமாக அவர் கும்பராசி, அவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்து எந்த பிஸ்னஸும் பண்ண முடியல அவரால். business பண்ணுறதை விட அவர் அம்மாவுக்கும் மனைவிக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வருமான தடை ஏற்படுத்துகிறோம், நீங்கள் கடனை நம்பி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கும்பராசி நண்பர்களுக்கு கடன் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்மராசி. ஏன்னா சிம்மராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்தை சனி பார்க்க போகிறாரு, அஷ்டம சனியாக பார்க்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் மட்டும் இல்லைங்க, குடும்பத்திலையும் பிரச்சனை, குடும்பத்தில் வருமானம் இல்லாத சூழ்நிலை, அதனால் கை நீட்ட வேண்டிய சூழ்நிலை வருது, தேவையில்லாத நபர்கள்ட்டெல்லாம் போயிட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை. இதனால் உங்களுக்கு என்னன்னா அவமானம், எதிரிகள் உங்களை அவமானப்படுத்துவார்கள். இதில் எட்டாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால சனி பகவான் இந்த ராசியில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பல பேர்த்துக்கு வேலை இழப்பு ஏற்படும். வேலையில் இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் அவங்களுக்கு உங்களுடைய வருமானத்தில் தொய்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு, வேலையை போக்க வச்சு வருமானத்தை தடைப்படுத்துவார், உங்களுடைய பதவியை கெடுக்க வகைக்கூடிய வகையில் இருப்பார். இதனால் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படும். மரியாதை குறைவு ஏற்படுறதுனால வருமானம் இல்லாமல் போகும். ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சரி சரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடன் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அடுத்தது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சனி வராரு. அதனால உங்களுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டால், தவறான நபர்களின் தூண்டுதல் காரணமாக business பண்ணுறேன், நானும் business பண்ணுறேன். இப்போ வந்து business பண்ணுறது ஈஸியாக போயிடுது. குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, கன்னி ராசிக்காரங்கள்லாம் வந்து ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, எக்காரணத்தை கொண்டும் லக்கை நம்பி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதாவது என்னென்னா, investment should be hard work based. உடல் உழைப்பால் இருக்க வேண்டும். நீங்கள் உடல் உழைக்க மாட்டேன், நான் உக்காந்து கம்ப்யூட்டரில் தட்டி நான் இந்த இந்த ஷேர் வாங்குகிறேன், இல்லை இந்த கோல்டில் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன், கமாடிட்டி ட்ரேடிங் பண்ணுறேன் அப்படின்லாம் பண்ணினீங்கன்னா பணம் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நஷ்டத்தை சரி கட்டுறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ கடன் பிரச்சனைகள் தத்தளி தத்தளிக்கும் ராசிகள் வரிசையில் அடுத்தது யாருன்னு பார்த்தேன்னா கன்னி ராசிக்கு அடுத்தது தனுசு ராசியும் வராங்க, மீன ராசியும் வராங்க. ஸோ இந்த ராசிக்காரங்க மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் மற்றும் மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனைகளை அதிகப்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அக்கா தம்பியாக இருந்தாலும் சரி, அண்ணன் தங்கையாக இருந்தாலும் சரி, உடன் பணியாற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, மாமா மச்சனாக இருந்தாலும் சரி, கடன் அன்பை முறிக்கும். வேண்டாத நீங்கள் கடந்த காலத்தில் அவங்களுக்கு உதவி பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அவங்கக்கிட்ட நெருக்கடிக்க ப பண்ணியிருப்பீங்க, எனக்கு இப்போவே பணம் வேணும் அப்படின்லாம். நீங்கள் ஏன்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம். இந்த ராசிக்காரங்கள்லாம் கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமாக செயல்படுவாங்க. இதே வந்து சில ராசிக்காரங்கள்லாம் வந்து விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் மற்றும் மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் டோட்டலாக ஆறு ராசி இருக்குது. இந்த ஆறு ராசிக்காரங்க கடனை அதிகமாக வாங்குறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீட்டுக்கு தேவையான விஷயங்களில் படோடாபத்திற்காக கடன் வாங்காதீர்கள். குறிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு தகுதி வந்து உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கார் வாங்கணுன்ட்டு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் போயிட்டு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி போகணும். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கிறது ஒரு லட்ச ரூபா, மீதி பதினேழு லட்ச ரூபாய்க்கு நான் கார் வாங்குறேன், பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினீங்கன்னா அந்த பதினேழு லட்ச ரூபாய்க்கு இஎம்ஐ கட்டுவீங்களா, இல்லை சா சாப்பாடு சாப்பிடுவீங்களா, இல்லை குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுவீங்களா? இதெல்லாம் இருக்குது. நம்ம வந்து என்றைக்குமே இந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் இருக்க இருக்குது பாருங்கள். மணி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு பெரிய கலை. அந்த மணி மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியலன்னா தயவு செஞ்சு கடன் வாங்குறதே தவிர்த்துருங்க. ஸோ அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைஞ்சில் கடனால் தத்தளிக்கும் ராசிகள் வரிசையில் இருக்கக்கூடிய இந்த ராசி நண்பர்கள் முடிந்தவரை உங்களுடைய கடன் சுமையை குறைத்து கொள்வது நல்லது. இதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார், எங்களுக்கு பரிகாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டேன்னா, கடனை அடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை பற்றிய பரிகாரம் ஒன்று நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அதனால் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து உங்களுடைய வருமானத்தை ஈட்டுவதன் மூலமாக கடன் வாங்கும் சூழ்நிலையை குறைத்து கொள்வதற்குண்டான உபாவை உபாயத்தை அந்த அன்னை மகாலட்சுமி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாள்.